Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சகரியா பத்தாம் அதிகாரத்தின் பனிரெண்டாம் வசனத்தின் முதல் வார்த்தை, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். இன்றைக்கு கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை இதுதான், நான் அவர்களை. இது வந்து நீங்க பத்தாவது பதினொன்றாவது வசனத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து பேசுகிறார். எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் வருகிற காரியங்கள் எல்லாவற்றையும் சொல்லுகிறார். ஆனா இங்க கர்த்தர் நமக்கு பிரத்யேகமாக கொடுக்கிற ஒரு வார்த்தை இதுதான். பன்னிரெண்டாம் வசனத்தின் முதல் பாகம், நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசன வார்த்தை இதுதான். கர்த்தருக்குள் நம்மை அவர் பலப்படுத்த போகிறார். எத்தனை பேர் பலவீனமா இருக்கீங்க? என்னை பலப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை, எனக்காக யாரும் இல்லை நீங்க நினைச்சு சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அவருக்குள் நம்மை பலப்படுத்த போகிறாரா? ஹல்லேலூயா. அவருக்குள் நம்மளை பலப்படுத்துறதுன்னா எப்படி? நிரந்தரமான ஒரு பலனை கர்த்தர் நமக்கு கட்டளையிடுவார். எந்த பிரச்சனைகளை பார்த்து பயந்து பலவீனமாய் ஃபீல் பண்றீங்க? எந்த காரியங்களை பார்த்து சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க? எந்த சூழ்நிலைகளை பார்த்து ஐயோ இதெல்லாம் நடக்குமா நடக்காதா என்று நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், கர்த்தருக்குள் நம்மை அவர் பலப்படுத்த போகிறார். அதுதான் அந்த வசனம் சொல்கிறது, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். இன்றைக்கு அவர்களை என்பதை என்பதற்கு பதிலாக நம்மை கர்த்தருக்குள் அவர் பலப்படுத்த போகிறார். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? நான் விசுவாசிக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உமக்குள்ளே எங்களை பலப்படுத்துவேன்னு நீங்க வாக்கு கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே. தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலராகிய எங்களுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். இந்த வேளையில ஆண்டவரே எங்களை நீங்க பலப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்டு என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ, எந்தெந்த காரியங்களில பலவீனமாய் உணர்கிறார்களோ, சரீரமாய் இருக்கட்டும், ஆத்துமாவாய் இருக்கட்டும், ஆவியிலே இருக்கட்டும், எந்தெந்த காரியங்களை பலவீனமாய் உணர்கிறார்களோ, என் கர்த்தர் நீர் உமக்குள்ள நீர் எங்களை பலப்படுத்த போறீங்கன்னு நீங்க வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்க. நீங்க அப்படியே செய்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனை பேர் ஆண்டவரே இந்த இரவுல ஆண்டவரே நிறைய காரியங்களுக்கு தீர்மானங்கள் எடுக்கணும், நிறைய காரியங்கள்ல தீர்மானம் எடுக்க முடியாமல் பலவீனம் என்னை தாக்குகிறது, சூழ்நிலைகளை பார்த்து நான் அமிழ்ந்து போகிறேன் என்று நீங்க நினைக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிற, பயப்படாதே, திடன் கொள், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று பேதுருவோடே சொன்ன தேவன் இன்றைக்கு நம்மையும் பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கிற நம்மளை பார்த்து சொல்கிறார், கர்த்தருக்குள் நம்மை பலப்படுத்த போகிறாராம். என்ன ஒரு சந்தோஷம் அப்பா, நீங்க அப்படியே பண்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. இரவிலே தூக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நல்ல உறக்கத்தை தாங்க, காலை எழுந்து கொள்ளும் போது புது பலனோடு ஆண்டவரே அந்த நாளை தொடங்க கிருபை செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.